Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், அஸ்ட்ராலஜர், பக்தி சொற்பொழிவாளர். முக்தி தரும் பக்தி இந்த நிகழ்ச்சியில் இன்றைய தினத்தில் நாள் பார்த்து செய்யக்கூடிய காரியங்கள், எந்த நாள் அமாவாசையா பௌர்ணமியா, எது விசேஷமான நாள், இதெல்லாம் பற்றி ஒரு சின்ன ஒரு அலசல். பொதுவாக எந்த காரியம் செய்தாலும் அதற்கு அந்த நாள் நமக்கு துணை புரியணும். விதி மதி கதின்னு பொதுவாக சொல்கிறோம் இல்லையா? விதி அப்படிங்கிறது நம்முடைய ஜாதக கட்டம். அதில் என்ன நமக்கு கொடுப்பினை இருக்கோ அதை நம்மால் மாற்றவே முடியாது. அது ஏதாவது கொஞ்சம் மாற்றம் நிகழுது அப்படின்னா அதற்கு மதின்னு சொல்லக்கூடிய சந்திரனை வைத்து கணிக்கக்கூடிய கோச்சாரம் வரும். இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது அன்றைய கிரக நிலவரம். அன்றைய கிரக நிலவரம் நமக்கு சாதகமாக இருக்கா இல்லையா, தசாபுக்தியும் சாதகமாக, அதாவது நமக்கு விதியும் சாதகமாக இருந்து அன்றைய நாளும் சாதகமாக வந்தது அப்படின்னா நிச்சயம் வெற்றி உண்டாகும். நமக்கு விதி சாதகமாக இல்லை, ஆனால் அந்த நாள் சாதகமாக வந்தது அப்படின்னா பெரிய கஷ்டங்கள்லேருந்து நம்மால் மீள முடியும். இதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு சின்ன சூக்ஷமம். அப்போ அன்றைய கோச்சாரத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா அன்றைய பஞ்சாங்கத்தை நாம் பார்க்க வேண்டும். இந்த பஞ்சாங்கம் நமக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லும்? ஐந்து அங்கங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய திதி, வார, கரண, யோகம், அதுக்கப்புறம் அந்த கிழமை என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்லும். அது நாம் பிறந்த ஜாதகத்தோடு எந்த அளவுக்கு ஒத்து வருகிறது அப்படின்னு பார்த்து அந்த நாள் நமக்கு உகந்ததான தீர்மானம் செய்து முக்கியமான காரியங்களை செய்யும் பொழுது அன்றைய தினத்துல நமக்கு வெற்றியானது தேடி வருகிறது. சரி, பொதுவாக முகூர்த்த நாள், பொதுவாக நல்ல நாட்கள் அப்படின்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? அதெல்லாம் நம்ம எப்படி தீர்மானிக்கிறது? அதுவும் குறிப்பா இந்த அமாவாசை நாள் அப்படின்னு சொல்றது நமக்கு உகந்த நாளா, ஒரு துவக்கத்திற்கு நம்ம அந்த நாளை எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னு சிந்திக்கும் பொழுது சூரியன் சந்திரன் இதுல முக்கியமான பங்களிக்கிறாங்க.
சூரியன் அப்படிங்கிறது ஒளி கிரகம். இந்த ஒளி கிரகத்திலேருந்து பிரதிபலிக்கக்கூடியது அப்படிங்கிறது மனோகாரனான சந்திர கிரகம். இந்த இருவரும் ஒவ்வொரு நாளன்னைக்கு அவர்களிடையே அந்த தொலைவு அப்படிங்கிறது அதிகரித்து குறைந்து வரும். இதுதான் வளர்பிறை தேய்பிறைன்னு சொல்றோம். இதை திதிகள் அப்படின்னு நாம சொல்றோம். இந்த திதிகள், சூரியன், அதே மாதிரி கிழமை, இது எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒருவருக்கு வெற்றி தருகிறது. இப்போ அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கொண்டோம்னா சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கக்கூடிய நாள்னு ஏற்கனவே நம்ம பார்த்தோம். பௌர்ணமி அப்படின்னு சொன்னோம்னா சூரியனுக்கு நேரெதிராக சந்திரன் வரக்கூடிய நாள் பௌர்ணமி. அன்றைய தினத்துல பிரகாசமாக சந்திரன் ஜொலி ஜொலிச்சுருப்பார். பூமிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒளி கிரகம் அப்படின்னா சந்திரன். அந்த சந்திரன் ஒளி பொருந்தி இருக்கக்கூடிய பௌர்ணமி தினத்தன்னைக்கு எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கினால், எந்த ஒரு செயலையும் செய்தால் நமக்கு வெற்றி நிச்சயம். அது காரியமாக இருக்கலாம், பூஜையாக இருக்கலாம், வேற எந்த விஷயமாக இருக்கலாம். பொதுவாகவே பௌர்ணமி நாளன்னைக்கு அந்த விஷயங்களை செய்யும் பொழுது அதிக வெற்றிகளை தரும். அப்ப அமாவாசை விசேஷமான நாள் இல்லையா அப்படின்னா அமாவாசையும் விசேஷமான நாள் தான். ஆனா அமாவாசை நாளன்னைக்கு பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களுக்கு நாம முன்னுரிமை கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பித்ருக்கள்னு சொல்லக்கூடிய இறந்த நம்முடைய முன்னோர்கள் அவர்களுக்கான உணவை நிலவின் மூலமாக அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்க விஷயம். இப்போ அமாவாசை நாள் வரும் பொழுது அவர்களுக்கான உணவு அப்படிங்கிறது அன்றைய தினத்தில் கிடைக்காத காரணத்தினால் ஒவ்வொரு முன்னோர்களும், இறந்த முன்னோர்களும் அவரவர் இல்லம் தேடி வாசலில் வந்து நிற்பார்கள் அப்படிங்கிறது நம்முடைய சம்பிரதாயத்தில் சொல்லப்படக்கூடிய விஷயம். அதனால அமாவாசை தினம் என்னதான் மங்களகரமான நாளாக இருந்தாலும், என்னதான் தெய்வீகமான நாளாக இருந்தாலும், அன்றைய தினத்தில் நம்முடைய உரிமை அப்படிங்கிறது நம் வீடு தேடி வந்து நிற்கக்கூடிய முன்னோர்களுக்காக நாம கொடுக்கணும். அதனால அன்றைய தினத்துல நாம சுபகாரியங்கள், ஒரு புதிய தொடக்கம், இறை வழிபாடு இதையெல்லாம் தவிர்த்து கொள்றது அப்படிங்கிறது நல்லது. அதனால முன்னோர் வழிபாடு இருக்கிறதுனால மட்டும்தான் அமாவாசை நாளன்னைக்கு இந்த காரியங்களை தவிர்க்கிறோமே தவிர அமாவாசை அப்படிங்கிறது நிறைந்த நாளாக தான் இருக்கும். அதுவும் சுபகாரியங்களுக்கு உகந்த நாளாக தான் இருக்கும். இந்த அமாவாசை பௌர்ணமி இதுல எது ரொம்ப உகந்த நாள் அப்படிங்கிறத நாம புரிந்து கொண்டோம் இல்லையா? அதே மாதிரி இந்த பஞ்ச அங்கங்கள்ல முக்கியமான ஒரு அங்கம் திதிக்கு உண்டு. திதினா என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் முன்னாடி நான் சொன்னேன். நிலவுக்கும் சூரியனுக்கும் இடையே இருக்கக்கூடிய இடைவெளி. இந்த இடைவெளியினால என்னங்க இருக்க போகுது அப்படின்னா நிச்சயம் மாற்றம் உண்டு. எதில் மாற்றம் இருக்கும் அப்படின்னா இந்த திதியானது ஒவ்வொருவருடைய மனநிலைமையிலும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும்.
ஏற்கனவே நான் ஒரு முறை சொல்லியிருக்கேன், சதுர்த்தி திதி அன்னைக்கு நம் உடலில் இருக்கக்கூடிய தேக்க நிலையை அதை போக்கக்கூடிய சக்தி உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கேன். சஷ்டி அப்படின்னா நம்முடைய மனதில் தைரியத்தையும் வீரியத்தையும் தரக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு ஏற்கனவே ஒரு பதிவுலலாம் நான் பேசியிருக்கேன். இப்போ இந்த திதிகளுக்கு நம்முடைய மனதை ஆளக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இருக்கு. அப்போ ஒரு காரியத்துல வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த திதிகளை பிடித்தால் நம்மால் வெற்றி பெற முடியும். இந்த திதிகளை எப்படி வழிபடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திதிகளுக்குன்னு உரிய தெய்வங்கள் இருக்காங்க. அவர்களை திதி நித்யா தேவி அப்படின்னு சொல்றது உண்டு. யார் இந்த திதி நித்யா தேவி அப்படின்னு பார்த்தோம்னா, லலிதாம்பிகை சொல்லக்கூடிய ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கர ரூபமாக அமர்ந்திருக்கா. பிந்து மத்தியில் அவர் அமர்ந்திருக்க அவளை சுற்றி வீற்றிருக்கக்கூடிய தெய்வங்கள்ல இந்த திதி நித்யாக்கள் முக்கியமான தெய்வங்களாக இருக்காங்க. இந்த திதி நித்யாக்கள் அப்படிங்கிறவங்க அந்த அம்பிகையுடைய அம்சமாக தான் இருக்காங்க. ஒவ்வொரு தேய்பிறை வளர்பிறை திதிக்கும் ஒவ்வொரு நித்யா அதிதேவதையாக இருக்கா. ஒரு நித்யா அப்படின்னு எடுத்தோம்னா வளர்பிறையில ஒரு திதிக்கும் தேய்பிறையில ஒரு திதிக்கும் அவர்கள் அதிதேவதையாக இருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு நித்யாக்கள் அதிதேவதையாக இருக்காங்க. அப்போ இன்னைக்கு ஒரு காரியம் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இன்றைய தினத்துல நமக்கு சாதகமாக ரொம்ப இல்லை அப்படின்னாலும் தவிர்க்க முடியாத காரணத்தினால அந்த காரியத்தை செய்யணும் அப்படின்னு போறோம் அப்படின்னா அந்த நாளுக்குரிய திதி நித்திய தேவதை யார் அப்படின்னு பார்த்துட்டு அந்த நித்திய தேவதைக்குரிய மந்திரங்கள் ஜபங்கள் இதெல்லாம் செய்து விட்டு அந்த காரியத்தை செய்து பாருங்க, நிச்சயம் நமக்கு வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும். இப்படிதான் நாள் பார்த்து ஒரு ஒரு காரியத்தையும் நாம செய்ய ஆரம்பிக்கணும். பொதுவாக சனிக்கிழமை, பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது நாம விலக்கி வைக்கிறோம். ஆனா செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது மங்களகரமான ஒரு நாளாக தான் இருக்கு. வட இந்தியாலலாம் போனீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமைய விசேஷமான நாள்னு சொல்லி அந்த நாள்ல நிறைய நல்ல காரியங்கள் செய்கிறாங்க. நம்மால் அதை செய்ய முடிய மாட்டேங்குது, வரமாட்டேங்குது. ஏன்னா நமக்கு ரொம்ப நாளாகவே இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது மங்களமான நாள் அப்படின்னு சொல்லப்படலை. ஆனால் செவ்வாய்க்கிழமை நாளன்னைக்கு கூட சில விசேஷமான காரியங்கள் செய்யலாம். மருத்துவம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் செய்யறதுக்கு இந்த செவ்வாய்க்கிழமை மிக மிக உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த மாதிரி கிழமைகளுக்குன்னு சில விசேஷங்கள் இருக்கு, திதிகளுக்குன்னு ஒரு விசேஷங்கள் இருக்கு. இதையெல்லாம் பார்த்து ஒருவர் காரியங்களை செய்யும் பொழுது அந்த காரியங்கள் நிச்சயம் வெற்றியடையும். குறிப்பாக அமாவாசை காட்டிலும் பௌர்ணமி தினத்தன்னைக்கு நம்மளுடைய காரியங்களை தொடங்கும் பொழுது அது வெற்றியில் கொண்டு சேர்ப்பது அப்படிங்கிறது மிக மிக உறுதி.
இதே மாதிரி இந்த நாட்கள் பார்க்க வரும் பொழுது, ஒரு காரியம் செய்யணும்னு வரும்பொழுது அந்த நாள் அன்னைக்கு நமக்கு சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறது இருக்கான்றது பார்க்குற வழக்கம் இருக்கு. அது என்ன சந்திராஷ்டம தினம் அப்படின்னா, நம்முடைய ராசிக்கு கோச்சாரத்தில் சந்திரன் அந்த வீட்டிலிருந்து எட்டாவது ராசியில் சென்று அமர்வது அப்படிங்கிறது தான் சந்திராஷ்டமம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அஷ்டமம்னா எட்டு. நம்ம ராசிக்கு எட்டில் சந்திரன் சென்று அமர்ந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்முடைய மனநிலைமையில் நமக்கு மாற்றம் ஏற்படும். ஜாதகத்துல வலுவிழந்து காணப்படுது சந்திரன் அப்படின்னா அந்த நாள் அன்னைக்கு அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏற்ற இறக்கத்தோடு இருப்பாங்க. அதாவது மூட் ஸ்விங்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக அவர்களிடத்துல இருக்கும். ஒரு முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம் இருக்கும், தயக்கம் இருக்கும், அதிக கோபம் வரும். இந்த மாதிரி தன்னை அறியாமலேயே தன் மனதில் நிறைய மாற்றங்களை அவர்கள் சந்திப்பார்கள். அப்போ அந்த மாதிரி சந்திராஷ்டம நாள் வரக்கூடிய நாளா இல்லையா அப்படிங்கிறதும் பஞ்சாங்கத்தை எடுத்து நம்ம பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். அப்படி சந்திராஷ்டம நாள் வருது அப்படின்னா அந்த நாளை நம்ம நல்ல காரியங்களுக்கு தவிர்த்து விடணும். இல்லை ஏதோ ஒரு இன்டர்வியூ வருது, நான் தீர்மானிக்கலை இந்த நாளை, இன்டர்வியூக்கு கூப்பிட்றாங்க போய் தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்துல சந்திராஷ்டம நாள் அன்னைக்கு விநாயகரை வணங்கி விட்டு அவருக்கு ஒரு சூரக்காய் விட்டு அதற்கப்புறம் அந்த காரியங்களை தொடங்கினோம் அப்படின்னா அந்த காரியங்கள்ல இருக்கக்கூடிய கஷ்டங்களை அந்த விநாயகர் போக்கிடுவார். சந்திராஷ்டம தினத்தில் ஏற்படக்கூடிய தடைகளை விநாயகர் போக்கிடுவார். இதெல்லாம் நாள் பார்த்து செய்யக்கூடிய விஷயங்கள்ல கவனிக்க வேண்டியதாக இருக்கு. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.